நீங்க மக்கள்ல சொல்றதா நினைச்சு யாரையோ காப்பாத்துறீங்க, யாரையோ சேவ் பண்றீங்க.
அப்படி உங்களுக்கு தோணுது. யார?
நீ இப்ப நீங்க சொன்னீங்களே அவரைதான்.
ஏன் நான் அவரை சேவ் பண்ணக்கூடாது?
ஆ.
நான் ஏற்கனவே உங்களுக்கு வெளிப்பட, நம்ம ரெண்டு பேரும் தான் பேசணும்.
ஆ.
விஜயை நான் சப்போர்ட் பண்றேன் because is a first generation politician, first generation doctor, first generation graduate, first generation எனிபடியை support பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பொலிட்டிஷியனா வர எல்லாரையும் தான் நான் சப்போர்ட் பண்றேன்.
நீங்க விஜய் ஆதரிக்கிறத பத்தி யாருக்கும் எந்த பிரச்சனையா இருக்க வாய்ப்பு இல்ல.
விஜய் செகண்ட் ஜெனரேஷன் பொலிட்டிஷியனா இருந்தா நான் இதை பத்தி பேச மாட்டேன். அவர் அன்னைக்கு ஜட்ஜ் என்ன சொன்னாரு, அவருக்கு வந்து தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த கான்டாக்ட் தலைமை பண்புன்றது நேரடியா வந்து தரிசனம் கொடுத்தாதான் கிடையாது. ஏதோ ரூபத்துல வந்து இதை பாருங்க நான் உங்களுக்காக இருக்கிறேன்னு சிக்னல் கொடுத்தாலும் அதுவும் அதுவும் ஒரு விதமான தலைமை பண்பு, அதுவும் ரெக்கக்னைஸ் பண்ணுங்க நான் சொல்றேன்.
இல்ல அப்ப இப்ப விஜய் பத்தி பேசிட்டீங்க நீங்க. ஆ. இப்ப நீங்க விஜய் ப- அதான் நீங்க இப்ப விஜய் பத்தி பேசிட்டீங்கல்ல, அவர் அனிதா வீட்டுக்கு போனாரு, இப்ப சமீபமா அஜித் குமார் வீட்டுக்கு போனாரு, அப்ப ஏன் நேர்ல போனாரு?
ஆமா ஆமா ஆமா. அன்னைக்கு இருந்த சூழ்நிலை வேற. சூழ்நிலை தான் சார் சிலதை தீர்மானிக்கும். He is still a citizen, he has to obey government rules. He is not government. கவர்மெண்ட்டுக்கு தான் அவர் கீழ்ப்படியணும். அப்போ அந்த கான்டெக்ட்ல நான் விஜய் வரல, விஜய் தோத்துட்டாருன்னு நீங்க சொல்றீங்களே, லீடர்ஷிப்ன்றது எப்பவுமே தன்னை தானே முன்னிலை படுத்தி நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்றது மட்டும் லீடர்ஷிப் இல்ல, சொல்லாமலே செய்யறது கூட லீடர்ஷிப் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போ இதுல விஜய் தோத்துட்டாருன்னு நீங்க சொன்னீங்களே, இதுல விஜய் தோக்கல, லாஸ்ட் லைன் it's advantage விஜய்னு எழுதிருந்தேன்.
இல்ல அப்ப இல்ல நீங்க விஜய் பத்தி தான் விஜய் பத்தி இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப விஜய் பத்தி தான் சொல்றீங்க.
அப்போ விஜயை பத்தி ஏன் அந்த கருத்து மக்களை பத்தி, அந்த சிச்சுவேஷன் அட்வான்டேஜ் யாருக்குன்னா விஜய்க்கு அட்வான்டேஜ்.